விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான chellama serial வந்துட்டு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு serial தான். ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் கொண்டுள்ள ஒரு serial தான். இந்த சீரியல்லாம் வந்து முடிச்சுட்டாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக chellama டீம் எல்லாருமே ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி வச்சு எல்லோருமே மீட் பண்ணி அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்துச்சு. அதை பற்றி நம்ம சேனல்லையும் பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போ என்னென்னா இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அந்த chellama சீரியலில் செல்லம்மாவாக நடிச்சிருந்தவங்க வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது எல்லாத்தையும் ஸ்டோரியில் போட்டிருந்தாங்க. அன்ஷிதா அவர்கள் அவங்களுடைய ஸ்டோரியில் போட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு தொடர்ச்சியாகவே வந்துட்டு இவங்களுடைய கை இன்னும் ஒரு ஆண்மகனுடைய கையோட கோர்த்து இருக்கிற மாதிரி, எந்த ஒரு புயலும் வந்தாலும் நம்மளுடைய ஒரு பாண்டை வந்து ஃபவுண்டேஷன் ஆஃப் பாண்டை வந்து அசைக்கவே முடியாது, இன்ஃபினிட்டின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இன்ஃபினிட்டி லவ் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டோரி தான் இப்போது அதிகப்படியாக வந்து பேசிக்கப்பட்டுக்கிட்டு இருக்க ரசிகர்கள் மத்தியில். இது வந்து chellama சீரியலில் நடித்த அந்த ஆக்டர் அர்ணாவுடைய கை தான் இது. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஏற்கனவே லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கிசுகிசுக்கப்பட்டுச்சு. அர்ணாவுடைய ஒய்ஃபை வந்து அவர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து பெருமளவில் வந்து பேசப்பட்டுச்சு இல்லையா? இப்போது இந்த மாதிரி இவங்களுடைய, அதாவது அன்ஷிதாவுடைய ஸ்டோரி வந்து இன்னமும் அதிகமாக திரும்ப திரும்ப வந்து இவங்களை பற்றி அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.